அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். புத்தாண்டு புது நாள் அழகாக பிறக்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக இனிமையாக அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து அழகாக பிரார்த்தனை பண்ணி வேண்டி அழகாக இறைவனை வழிபாடு பண்ணிப்போம். நாளை பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருண்டின் அற்புதமான அந்த ஒரு ஆண்டை எல்லாரும் வரவேற்க தயாராயிருங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கும் உங்களுக்கும் தேவையான புத்தாண்டில் நம்ம வீட்டை அலங்கரிக்க பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்களையும் பலவிதமான பொருள்களையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பிளேட்டு, ரெண்டு விளக்கு, தாழம்பு குங்குமம், இந்த பச்சை நிற திரி, இந்த ஐந்து பொருள்களும் பார்த்தீங்கன்னா புத்தாண்டிற்கு எங்களிடமிருந்து லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்டாக ஃப்ரீ கிஃப்டாக வந்து இந்த நியூ இயருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். அது எப்படி அப்படின்றத பார்ப்போம். உங்களுக்கு இந்த ஐந்து பொருள்களும் தேவை அப்படின்னா இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க பார்க்கலாம். புத்தாண்டு புது நாள் புது வரவு அப்படின்றதுனால நம்ம விநாயகர் மற்றும் லக்ஷ்மி கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகான விநாயகரும் அன்னபூரணியும். வீடு அப்படின்னாலே பூஜை அறை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா விநாயகரும் அன்னபூரணியும் நிச்சயமாக இருக்கணுங்க. அதுக்காக தான் முத முதல்ல உங்களுக்கு விநாயகரையும் அன்னபூரணியும் காமிச்சோம். அதுக்கப்புறம் மாட விளக்கு. இந்த மாட விளக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வீட்லையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீப சுடர் கொடுத்துட்ருக்குன்னே சொல்லலாங்க. இந்த மாட விளக்கு ரொம்ப அழகாக நல்ல ஒரு வெயிட்டோடு இருக்கக்கூடிய கை விளக்கு. பாவையினுடைய கையில தீபம் இருக்கிறது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கை விளக்கு. அதுக்கப்புறமா நெய் ஆரத்தி காமிக்கக்கூடிய அற்புதமான ஒரு விளக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து இந்த நெய் ஆரத்தி வாங்கிச்சு சுவாமிக்கு வந்து நான் வந்து தீபம் காமிச்சிட்ருக்கேன் கார்த்திகா அப்படின்னு சொல்லும் பொழுது அவ்வளோ சந்தோஷமாக ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்ணம் ஸ்டோர், நம்மளுடைய Be Proud Mommys சேனலுடைய லக்ஷ்ணம் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு WhatsAppல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடம், நிலவாசலில் அழகாக ஹேங் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றுறதுக்கான மாடங்கள். இதெல்லாம் லோட்டஸ் வச்சு இருக்கக்கூடிய மாடம். சிங்கிளாக அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன் கார்த்திகா, எனக்கு ரெண்டு பக்கம் மாடம் வைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த மாதிரி சிங்கிள் மாடம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இதில் ரெண்டு மாட விளக்கு குட்டியாக விநாயகர் வச்சு கூட நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வைக்கக்கூடிய மாடம். இது வந்து இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசெண்டாக அழகாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய மாடம்னு சொல்லலாம் இந்த ஆண்டாள் மாடம். அதுவும் இந்த மார்கழியில் சொல்லவே வேணாம், அவ்வளோ ஆர்டர்ஸ் நமக்கு இந்த மார்கழிக்கு ஆண்டாள் மாடம். ரெண்டு பக்கமும் ஸ்டாண்டு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடம் வச்சு விளக்கு வச்சு தீபம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அழகாக பிச்சுவை ஆர்ட் கொண்ட மாடல் டிசைன் இருக்கக்கூடிய மாடம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கவ் வந்து அழகாக வந்திருக்கும். ஸோ ரெண்டு பக்கம் வேணுன்றவங்களுக்கு இதே மாதிரி ரெண்டு கொடுத்துட்ருக்கோம். ஒரு பக்கம் மட்டும் மாட்டிக்கணும்னு நினைக்கிறவங்க அழகாக மாட்டிக்கலாம். இது கூடவே நீங்கள் ஆணி அடிக்காமல் இதை மாட்டிக்கிறதுக்கான ஸ்டிக்கர்ஸும் ஹேங்கிங்க்கு ஒரு பெல்லும் கொடுத்துருவோம் நாங்கள். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அழகான ஒரு மனை, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய மனைங்க. நல்ல வுட்டில் பண்ணது, ஹேண்ட் பெயிண்ட் ஆர்ட் ஒர்க் கொண்டது. ஸோ இந்த மனை வந்து நிறைய கலர்ஸ் வேரியேஷன் இருக்குது. கோலம், கலர்ஸ் இது எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான கலர்ஸ் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கக்கூடிய ஹேண்ட் ஸ்டாக் ஐட்டம்ஸ் மட்டும் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, நீங்கள் அதுக்கு WhatsAppல உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் WhatsAppக்கு வரக்கூடிய டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டைரெக்டாக WhatsApp லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி வந்துட்டீங்கனாலும் அது மூலமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மனம் வாங்கிட்டோம் அப்படின்னா இதில் ரெண்டு விளக்கு வச்சுக்கலாம், விநாயகர் வச்சுக்கலாம். அது எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காகத்தான் பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் நிலவாசலில் மாடம் மாட்ட மாடு மாட்ட முடியல கார்த்திகா அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி உட்டு வாங்கி நீங்கள் அப்படியே நீங்கள் ஃப்ளோரோட ஃப்ளோராக நீங்கள் அழகாக வச்சு கூட ரெண்டு தீபம் போட்டுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டில் பூஜை அறையிலலாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு ஸ்டெப்பு இருக்கக்கூடிய உட்லேயே ஸ்டாண்டு. ரொம்ப ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது பூஜை அறையில், எல்லா பூஜை சாமானும் நம்ம அந்த பூஜை அறையில் வைக்க முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நம்ம வுட் ஸ்டாண்ட் வச்சு இதில் நம்ம ஒன்றுக்கு மேலே அழகாக அடுக்கி வச்சு கொலு வைக்கிற மாதிரி பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ கோலம் போட்டும் இருக்குது, பிளெயினாகவும் இருக்குது நம்மக்கிட்ட. சில பேர் ஒரு டேஸ்ட் இருக்குது, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் கோலம்லாம் வேண்டாம் எனக்கு பிளெயினாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக பிளெயினாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஒன்லி பெயிண்டிங் மட்டும் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், கொலசும் கோலம் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிறது தான். நெக்ஸ்ட்டு முக்காலி. நிறைய பேர் நம்மக்கிட்ட ரீசெண்ட் என்கொயரி பார்த்தீங்கன்னா வுட்டில் முக்காலி கொடுங்க, வுட்டில் முக்காலி கொடுங்கன்னு. ஸோ இதுதாங்க மூணு கால் இருக்கிறது தான் முக்காலின்னு சொல்லுவோம். அழகாக இருக்கக்கூடிய ஸ்டாண்டு. இது வுட்லேயும் இருக்குது, பிராஸ்லேயும் இருக்குது. நம்ம பிராஸில் நிறையவே காமிச்சிட்டு நிறைய பேர் எனக்கு வுட்டில் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக வுட்டில் முக்காலியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் then two step வச்ச மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி மாடல்லையும் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ப்ராடக்ட் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு எனக்கு அப்படியே WhatsApp வந்துருங்க. So that I can share the price. உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறதுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதில் பாருங்கள், நான் அழகாக சும்மா ஜஸ்ட் வச்சு காமிச்சிருக்கேன். ஒரு விநாயகர், அன்னபூர்ணி. இல்லை நீங்கள் தீபம் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நம்ம பூஜை அறையில் நல்லா படியில் தீபம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக ரம்மியமாக இருக்கும். அதுக்காகத்தான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விளக்கு வச்சுருக்கோம்.
அண்ட் நிறைய பேர் இப்போது கேட்டது பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் இது ஆக்சுவலாக இந்த திரி ஸ்டாண்டை வந்து யூடியூப்பில் அறிமுகப்படுத்தினதே நான் தாங்க, கார்த்திகா லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து Be Proud Mommys Karthika. So இந்த திரி ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்கேன் எல்லாருக்குமே. இப்போது நிறைய பேர் வாங்கிட்டதுனால எனக்கு கேட்குறது இல்லைன்றனால நான் ஸ்டாக் பண்ணாமல் இருந்தேன். அண்ட் இப்போ வந்து ஸ்டாக் நிறைய எடுத்திருக்கேன் திரி ஸ்டாண்டும். இது எப்படின்னா விளக்கில் வந்து நம்ம டைரெக்டாக திரி போட்டு தீபம் ஏற்றுறதை விட இந்த திரி ஸ்டாண்டுக்குள்ளே திரி போட்டுட்டு நம்ம விளக்கில் வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து அணையாமல் இருக்கும். ப்ளஸ் அந்த விளக்கேற்றக்கூடிய இடம் வந்து சீக்கிரமாக கருப்பாக மாறாமல் இந்த திரி ஸ்டாண்டை மட்டும் நீங்கள் எடுத்து அழகாக வாஷ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இது விளக்கில் இந்த விளக்கில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, குத்து விளக்கில் கூட இந்த திரி ஸ்டாண்டு போட்டுக்கலாம். ஸோ துரி திரி ஸ்டாண்டும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிளேட் பாருங்கள், நல்ல பெரிய பிளேட்டு இது. இதில் சரவண பவ கோலம் போட்டிருக்கோம் அந்த பிளேட்டு. அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து ஆப்பிள் விளக்குன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா நம்ம வாசலில் வந்து காற்று அலமோதும், விளக்கேற்றி வச்சா நிற்காதுன்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம் இருக்குலாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி விளக்கெல்லாம் நம்ம எண்ணெய் போட்டு திரி போட்டுட்டு இந்த மூடி மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த கப்பு மாதிரி அதை போட்டு வச்சிட்டோம்னா அணையாமல் இருக்கும். அது ஆப்பிள் விளக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ லேம்புன்னு நம்ம சொல்லுவோம். அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஆனால் வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க இதெல்லாம். இதெல்லாம் ஆன்டிக் ப்ராடக்ட்டு. ஸோ வெயிட்டாக இருக்கக்கூடிய மாங்காய் விளக்கு. சரி, இப்போ வாங்க நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போது நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அப்புறம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டு நாள் மட்டும் ஆஃபர் கொடுக்குறோங்க. ஃப்ரீயாக வந்து நான் சொன்ன ஃபஸ்ட்டு வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன அஞ்சு பொருள் தட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விளக்கு, தாழம்பு மதுரை மீனாட்சி அம்மனுடைய தாழம்பு குங்குமம், பச்சை நிற திரி. ஸோ இது அஞ்சு பொருளும் பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு ஆஃபராக எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம லக்ஷணம் ஸ்டோரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு உங்களுடைய ஆர்டர் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் இந்த பிளேட்டு, அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ரெண்டு விளக்கு. விளக்குனா சாதாரணமான விளக்கு கிடையாதுங்க, கல் மாதிரி வெயிட், அது அவ்வளோ ஆன்டிக் விளக்கு. ரொம்ப வருஷம் ஆனாலும் நீங்கள் வச்சுக்கக்கூடிய விளக்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும் இந்த விளக்கு. ஸோ இந்த ரெண்டு விளக்கு ப்ளஸ் தாழம்பூ குங்குமம், மதுரை மீனாட்சி அம்மனுடைய தாழம்பூ குங்குமம், அப்புறம் லக்ஷ்மி குபேரருக்கு உகந்த ரொம்ப விசேஷமான திரி, பச்சை நிற திரி. இந்த திரி வந்து நம்ம அழகாக வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும்போது திரி ரெண்டு போட்டு பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏற்றுறது வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை சரி செய்யும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் ட்ரை பண்ணி பாருங்கள். லக்ஷணம் ஸ்டோருடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.